Guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா நியூ சீரியல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் வியூவர்ஸ் அண்ட் ஃபேன்ஸ்லாம் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இது எந்த சீரியல் அப்படின்னு கேட்கும்போது ஜீ தமிழில் இப்போ நியூவாக ரிலீஸ் பண்ண சின்னஞ்சிறு கிளியே. ஸோ ப்ரோமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஹீரோயின் வந்து அவங்க குடும்பத்தையும் சுற்றி இருக்கவங்களையும் நல்லா ஹாப்பியாக போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணுற பொண்ணாக இருக்காங்க. இந்த சைடு ஹீரோவோட ஃபேமிலியில் பொண்ணுங்களை வந்து இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையா இருக்கிறாங்க. ஸோ எப்படியோ ஒரு சுச்சுவேஷன்ல ஹீரோயினை ஹீரோ வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஆஃப்டர் ஹீரோயின் அவங்க குடும்பத்துல சாதுவான பொண்ணா இருக்காங்களா, அவங்க போல்ட்னஸை வெளியே கொண்டு வராங்களா, அதுதான் சீரியல். ஸோ இந்த ஸ்டோரியை நீங்க எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். எஸ், இப்போ கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்க எதிர்நீச்சல் தான். ஸோ சீசன் 1 எந்த அளவு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதோ சீசன் 2 அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ எதிர்நீச்சலோட காப்பி மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வியூவர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எஸ், சேம் ஸ்டோரி லைன் தான், இதுல என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக போக பார்த்தா தான் தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ரொமோ வந்தோடனே ஏதாச்சும் திங்கிங் வந்துச்சா அப்படின்றத கமெண்ட் ஷேர் பண்ணுங்க.